Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13வது வசனத்தின் கடைசி பகுதி. உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் எத்தனையோ போராட்டங்களை நீங்கள் சகித்து கொண்டிருக்கலாம். அடிக்கடி சோதிக்கப்பட்டும் அடிக்கடி பரீட்சிக்கப்பட்டும் சூழ்நிலைகளில் நீங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நம்மை அந்த சோதனையில் ஆண்டவர் கைவிடவே மாட்டார். அந்த போராட்டங்களை ஜெயிப்பதற்கு பலன் கொடுத்து அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகும்படியாக விடுவிக்கப்படும்படியான ஒரு வழியையும் இயேசு கிறிஸ்து உண்டாக்குவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் சில சோதனைகளில் அகப்பட்டு கொண்டு வேதனையோடு கூட இருக்கலாம். ஆண்டவர் உங்களை அந்த சோதனையிலிருந்து விடுவிக்க போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.